Bigg Boss fame Aamir மற்றும் பாவனி இவங்களோட திருமணம் இன்றைக்கி சிறப்பாக வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த அழகான தருணங்களை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. பிரியங்கா வந்து பார்த்திங்கன்னா கூடவே இருந்தாங்க. வெட்டிங் ஃபங்க்ஷன் ஹால்டின்னு எல்லாத்துலேயுமே வந்திருந்தாங்க. இவங்களுக்கு ரொம்பவே க்ளோஸ் வந்து பிரியங்கா நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்களுக்கும் ரீசெண்டாக தான் மேரேஜ் நடந்து முடிஞ்சுது. டிஜே வாசியாக மேரேஜ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து ஹஸ்பண்டோடு சேர்ந்து இவங்களோட வெட்டிங் ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்கிட்டாங்க. அமீர் பாவனி ரெண்டு பேருமே பிக் பாஸில் தான் வந்து ஒன்றா மீட் பண்ணவங்க. அமீர் வந்து ஒரு வைல்ட் கார்டு என்ட்ரி தான் வந்தாங்க. பாவனி வந்து ஸ்டார்டிங்லேருந்து ஒரு கண்டஸ்டண்ட்டாகவே இருந்தாங்க. இவர் என்ட்ரி ஆனதுலேருந்தே பார்த்தீங்கன்னா தான் வந்து பாவனி லவ் பண்ணுறதா கன்வே பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து இது டிஆர்பி ரேட்டிங்காக தான் வந்து அமீர் வந்து இப்படி வந்து லவ் பண்ணுறதா சொல்லிகிட்டு இருக்காருன்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் அந்த ஷோ முடிஞ்சு வெளியே வந்ததுக்கப்புறம் பிக் பாஸ் ஜோடிகளில் ரெண்டு பேரும் ஒன்றா தான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அதில் வின்னராகவும் ஆனாங்க. அப்பயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைமும் ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும்போதும் அமீர் வந்து பாவனி லவ் பண்ணுறதா நிறைய விதமாக வந்து அவரோட லவ் வந்து கன்வே பண்ணிகிட்டே தான் இருந்தார். ஆனால் பாவனி வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிற ஸ்டேஜில் இல்லைன்னு நிறைய டைம் சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னும் நான் லைஃப்பில் மூவ் ஆன் ஆகி வரலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அமீர் வந்து உனக்கு எவ்வளோ நாள் வேணுமோ டைம் வேணுமோ எடுத்துக்கோன்னு சொல்லிக்கிட்டே தான் இருந்தார். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மந்த்ஸ் கிட்ட டைம் எடுத்துக்கிட்டாங்களா பாவனி வந்து லவ் ஓகே சொல்கிறதுக்கு. ஆனால் அமீர் தான் வந்து இவ்வளோ இயர்ஸ் ஆக்கிட்டார். த்ரீ இயர்ஸ் கிட்ட அமீர் தான் வந்து மேரேஜ் கொண்டு போகல. நான் சிக்ஸ் மந்த்ஸ்லேயே வந்து கன்வே பண்ணிட்டேன்னு ஒரு ரீசெண்ட் இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா பாவனி வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. பாவனிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் மேரேஜ் வந்து ரொம்பவே மன கஷ்டமாக இருந்தாலும் செகண்ட் மேரேஜ்க்கு அவங்க மூவ் ஆன் ஆகிறதுக்கு ரொம்ப நாள் எடுத்துக்கிட்டாலும் ஒரு நல்ல லைஃப் பார்ட்னரை வந்து அவங்க அச்சீவ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேரும் ஆஃப் ஸ்க்ரீனில் நிறையா வந்து நம்ம வீடியோஸ் அண்டு ஃபோட்டோஸ்லாம் பார்த்துருக்கோம், எந்த அளவுக்கு அவங்க லவ் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அழகான மெஹந்தி இதெல்லாம் பண்ணி தன்னோட வெட்டிங்க்கு வந்து தயாரான அந்த மொமெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாவனி ஷேர் பண்ணியிருந்தாங்க. அமீர் வந்து ஏடிஎஸ் டான்ஸ் அகாடமி வச்சுருந்தார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ்லேருந்து வந்ததுக்கப்புறம் சென்னையிலுமா டான்ஸ் அகாடமி ஓப்பன் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக தன்னோட கரியர் வந்து ஸ்டார்ட் பண்ணி இப்போ இப்போ ரன் பண்ணிட்டு வந்துட்டுருக்காரு. பாவனி வந்து நிறைய சீரியல்ஸ் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. மெயினாக நம்ம தமிழ் இதுலலாம் கூட ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ கரண்ட்டாக எந்த சீரியல்ஸும் அவங்க நடிக்கல. இவங்க ரெண்டு பேரும் வந்து பிக் பாஸ்லேருந்து வெளியே வந்து லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே பார்த்தீங்கன்னா நிறைய ஷோஸ் ஈவெண்ட்ஸ்னு ஒன்றா தான் வந்து போயிட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு தனியாக ஃபேன் பேஸையும் ஒன்று தனியாக ஃபேன் பேஜஸும் இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து தல அஜித் கூடயும் சேர்ந்து ஒரு படத்தில் நடிச்சிருந்தாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ இந்த லவ்லி ஜோடி அவங்களோட முக்கியமான தருணமான மேரேஜில் வந்து ஸ்டெப் ஆன் ஆயிருக்காங்க. ஸோ ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது பார்க்குறதுக்கு. அந்த மொமெண்ட்ஸில் ரொம்பவே லவ்லியாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இவங்களோட வெட்டிங்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ ஷூட் மூலியமாக தான் வந்து கன்வே பண்ணியிருந்தாங்க என்றைக்கு வெட்டிங் சொல்லிட்டு. ஹால்டி செரமனி ஃபங்க்ஷன் வெட்டிங்க்கு முன்னாடி வந்து சூப்பராக வந்து வச்சுருந்தாங்க. ஸோ ஹால்டியோட ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் ஷேர் பண்ணியிருக்கோம், பார்க்க வந்து கண்டிப்பாக செக் அவுட் பண்ணி பாருங்கள். இவங்களோட மேரேஜ் வந்து பார்த்திங்கன்னா நான் ரிலீஜியஸ் டைப்புன்னு சொல்லி பாவனி வந்து சொல்லியிருந்தாங்க. நான் வந்து அவருக்காகவும் மாறல, அவரும் எனக்காகவும் மாறல. நாங்கள் வந்து எங்களோட ஆனால் எங்களோட ட்ரெடிஷன் நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் இருப்போம். ஆனால் எங்களோட மேரேஜ் வந்து எந்த ஒரு சைடும் இல்லாத மாதிரி காமனான ஒரு மேரேஜாக தான் வந்து வைக்கிறோம்னு சொன்னாங்க. அதே மாதிரி அவங்களோட மேரேஜும் வந்து சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு. பிரியங்கா அவங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் அந்த மேரேஜில் இம்பார்ட்டண்டான தருணத்தில் அவங்க கூட இருந்து அந்த ஹாப்பி மூமெண்ட் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அமீர் மற்றும் பாவனிக்கு நம்மளோட வாழ்த்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன் மூலமாக ஷேர் பண்ணிக்கலாம். நீங்களும் உங்களுடைய வாழ்த்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அமீரோட டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா, இல்லைனா பாவனியோட ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமான்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். For more exclusive updates and videos, please subscribe our channel.